இப்போ நம்ம பார்க்கக்கூடியது உலகின் செலவினம் மிகுந்த நகரங்களின் பட்டியல், அதாவது costliest city in the world அப்படின்னு ஒரு நிறுவனம் எடுத்துருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா மெர்சர் நிதி நிறுவனம் இவங்க வந்து ஆண்டுதோறும் வந்து காஸ்ட்லியஸ்ட்டு சிட்டி, லிவிங் காஸ்ட் அதிகமாக இருக்கக்கூடிய நகரங்களின் பட்டியலை வெளியிடுறாங்க. இந்த நகரங்களில் ரொம்ப எல்லாமே வீட்டு வாடகையெல்லாம் கணக்கு பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபுட்டு, உணவு சம்மந்தமான விஷயங்கள்லாம் விலை எவ்வளோ உயர்ந்திருக்குது, போக்குவரத்து போல் பல விஷயங்கள் எடுத்து இதை லிஸ்ட் பண்ணுறாங்க. இதில் பார்த்திங்கன்னா இரநூறுக்கும் மேற்பட்ட, அதாவது மொத்தமாக இரநூத்தி இருபத்தி ஆறு நகரங்களில் இதில் ஆய்வு நடத்தியிருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் மும்பை முதல் இடத்த பிடிச்சிருக்கு. மும்பை தான் காஸ்ட்லியஸ்ட் சிட்டி இன் இந்தியா அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த இடத்துல டெல்லி இருக்குது. ஓகேங்களா? மும்பை வந்து நூற்றி முப்பத்தி ஆறு, வேர்ல்டு லெவல்லேயும் நூற்றி முப்பத்தி ஆ முப்பத்தி ஆறாவது இடம். நோட் பண்ணிக்கங்க, அது இதில் நான் குறிப்பிடல. நூற்றி முப்பத்தி ஆறு. இரண்டாம் இடத்துல டெல்லி நூற்றி அறுபத்தைந்து. அதே போல் ஆசிய அளவில் பார்த்திங்கன்னா இருபத்தி ஓராவது இடத்த மும்பை பிடிச்சிருக்கு. மும்பை வந்து இருபத்தி ஓராவது இடத்த பிடிச்சிருக்கு. மூன்றாம் இடம் சென்னை நூற்றி எண்பத்தி ஒன்பதாவது இடம். நான்காம் இடம் பெங்களூரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹை ஹைதராபாத் இரநூத்தி ரெண்டுன்னு இருக்குதுன்னு நினைக்கிறேன். புனே இருக்குது. இது போல் நகரங்கள்லாம் இந்தியாவில் இடம் பிடிச்சிருக்கு. இது எப்படி கணக்கிடுறாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா பணவீக்கம், சர்வதேச பொருளாதார சூழல், உள்நாட்டில் எவ்வளோ வரி விதிக்கிறாங்க, போக்குவரத்து மற்றும் பொருட்களின் விலை ஆகியவற்றை மதிப்பீடாக கொண்டு இப்பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. அதிக செலவினம் உள்ள நகரங்கள் பட்டியலில் முதல் இடத்துல ஹாங்காங் இருக்குது. உலக அளவில் ஹாங்காங் முதலிடம். அடுத்தது ஜூரிச் அப்படிங்கிற நகரம், ஜெனீவா, ஓகேங்களா. அடுத்தது பசல் பசல் அப்படிங்கிற நகரம். இந்த நான்கு நகரமும் நோட் பண்ணி வச்சிங்க, ஏன்னா இம்பார்ட்டன்ட். ஹாங்காங் தான் ஃபஸ்ட்டு, ஓகேங்களா. அடுத்த இடத்துல ஜூரிச் இருக்குது, ஓகேங்களா. இதெல்லாம் நோட் பண்ணி வச்சிங்க. அதாவது விலைகள் அதிகரிக்கிறதுக்கு, அதாவது மக்களுடைய காஸ்ட்லியஸ்ட்டு லிவிங்க்கு முதல் காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த கிளைமேட்டிக் சேஞ்ச் அப்படிங்கிறாங்க. உலக யூஎன் என்ன சொல்லுது அப்படின்னா கிளைமேட் சேஞ்சால் ஏற்படக்கூடிய பிரச்சனை, அதனால் உணவு பற்றாக்குறை, அதாவது உணவு உற்பத்தி கம்மியாகி அதனால் உணவு பற்றாக்குறை, அதனால் பார்த்திங்கன்னா விலை, உணவோட பட்டியல்லாம் விலை வந்து அதிகரிக்கிறதுக்கான காரணங்கள். இதனால் வந்து மக்களுடைய வாழும் தரத்துக்கான செலவினங்கள் அதிகமாகுது அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா. இது வந்து இந்த டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் நோட் பண்ணி வச்சுக்கிங்க. இந்திய அளவில் மும்பை இருக்குது, ரெண்டாவது இடத்துல டெல்லி. உலக அளவில் பார்த்திங்கன்னா ஹாங்காங் முதல் இடத்துல பிடிச்சிருக்கு. அதிக செலவினங்கள், costliest city in the world அப்படின்னு ஹாங்காங் பிடிச்சிருக்கு, ஓகேங்களா. ஹாங்காங்கில் அங்கே என்ன அதிகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே வீட்டு வாடகையை தான் அதிகமாக சொல்கிறாங்க. அதனால தான் அது வந்து ரொம்ப இதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் இந்த டாப்பிக்கே. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.